நிறைய வீடுகளில் வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளுக்க வந்தால் உடனே வந்து அவங்களுடைய பிள்ளையுடைய டேலண்ட்டை காட்டுறதுக்காக ரஜினி மாதிரி நடந்து காட்டுங்க, விஜய் மாதிரி ஆடி காட்டுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல நம்ம. அதே போல தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவினுடைய ஃபேமஸ் கேரக்டர்லாம் நம்ம குழந்தைகளாக கூட்டு வந்திருக்கோம். அதில் முதல்ல வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆர்டிஸ்ட் உட்காந்துருக்கிறாரு. அவர் யாருன்னு போய் பார்க்கலாமா? அவர் என்னமோ நெஞ்சில் எழுதி வச்சிருக்காரு, என்னன்னு தெரியலையே. சார் வணக்கம். நீங்கள் யாரு?
ரஜினி.
கஜினி. மில்க் ஒன்று, சோக்கு ஒன்று, அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா உச்சா போகணுமா? அதெல்லாம் எழுதி வச்சிருக்கா. முதுகில் என்ன எழுதி வச்சிருக்கீங்க? நல்லா குனிங்கோ. அக்கா ஒரு இம்சையா? என்ன ஒரு சிரிப்பு. எடுத்துட்டியா? இது வரைக்கும் யார் போட்டாலும் எடுத்து வச்சிருக்க? உங்கள் ஃபேமிலி போட்டாலும் எடுத்து வச்சிருக்கியா? பாப்பமா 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 பாப்பமா, யார் போட்டாலும் எடுத்து வச்சிருக்கான்னு தெரியல, நானே காட்டுறேன். என்னடா
என்னது
இது? என்னது இது? யாருன்னு பாப்பமா? எல்லாரும் சிரிக்கிற அளவுக்கு தான் இருக்கு. இது யார் மாதிரி தம்பி இருக்கு? இதாவது என்ன எடுத்திருக்கான்? அதை விட கேவலமா இது குடும்பத்தோட இருக்கும் போதில் எடுத்திருப்பான் போல இருக்கு. இது யாரெல்லாம்?
என்னோட அக்கா, என்னோட அம்மா.
இந்த அழகிய அம்மாவையும் மகளையும் நான் பார்க்க முடியுமா? கைப்பற்ற முடியும். நீங்களா அது? இது யாரும் ஒழுங்கா எடுத்திருக்கானா? இது யாரு? நீ யாரு? அது அந்த மாதிரி வை, ஊன்னு வை. இது உங்க குடும்பத்தில் யாருடா தம்பி?
ஆமாமா.
அம்மா அம்மா பல்லு மட்டும் விளக்க மாட்டாங்க போல இருக்கு, மஞ்சளாவே இருக்கு. தயவு செய்து உன் குடும்பத்தை எப்பவுமே மறந்துடாத, நெஞ்சோட வச்சுக்க, நெஞ்சோட. சரியா? நெஞ்சோட வச்சுக்கிட்டா எங்க கொண்டு வைக்காம பாருங்க. சரிம்மா, உங்க அப்பா பேர் என்னம்மா?
பாலசுப்ரமணியன்.
நல்லா பாட்டு பாடுவாரா? எங்களுக்காக ஒரு பாட்டு பாட சொல்லேன்.
படிக்கிற மாதிரி பாட்டு பாடுவாரு.
தயவு செய்து கேட்குற மாதிரி பாட்டு பாடுப்பான்னு சொல்கிறாப்புல. உங்க சார்பில் அம்மாவா?
பெண் இல்லாத ஊரிலே அடியான் பூ கேட்பதில்லை.
பெண் இல்லாத ஊரிலே கொடிதான் பூ பூப்பதில்லை.
அதுக்கு பக்கத்தில் யார் இருக்குமா? அது உங்க அண்ணாவா?
அண்ணா.
அண்ணா ரெண்டு வரி பாடுண்ணா.
இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவள் உந்தன் சரணமென்றால் அப்போது வேதமாகுமோ.
அம்மா, அவங்க எங்கம்மா?
பின்றாங்கய்யா பின்றாங்கய்யா உங்க ஃபேமிலியே.
இதோ இதோ என் பல்லவி.
அடே எங்க அப்பா. ஏன்டா உங்க அப்பாட்ட ஒரு நல்ல பேண்டே இல்லையா? கிழிஞ்ச பேண்டை போட்டு வந்திருக்காருடா, என்னன்னு கேளு.
அப்பா, ஏன் போய் இப்படி பேண்ட் போட்ட?
நாளைக்கு மாத்திடலாம்.
கிலோ.
நாளைக்கானா இன்னைக்கு மாட்டுப்பா, நாளைக்கு மாட்டாட, போய் எங்கன்னா போய் மாட்டிட்டு வா.
ம்,
சரி சரிப்பா, மாத்திடலாம்ப்பா.
வேற பேண்ட் வச்சிருக்கீங்களா?
வச்சிருங்க வச்சிருங்க.
இல்லை என் பேண்டை தரட்டுமா?
பத்தாது.
பத்தாதோ? இவ்வளவு சூப்பராக நீ பேசுகிறல தம்பி. ஆமாம், உன் மேலே வந்து ஏதோ ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்கலாமா? என்னம்மா இந்த பால்வடியும் பிஞ்சு முகத்தின் மீது என்ன கம்ப்ளைண்ட் கொண்டு வந்துருக்கீங்க?
சார் நிறையா இருக்கு சார்.
நிறைய இருக்கோ?
ஆமாம் சார்.
இல்லை என்ன தம்பி நிறைய இருக்கான்.
ஆமா, நான் நிறைய தப்பு பண்ணுவேன்.
அன்கவுண்டட் சார்.
என்ன தப்பு பண்ணுவேன்?
விநாயகர்னா அடம் பிடிப்பாரு, அதான் நானும் அடம் பிடிக்கிறேன்.
இப்போ அவருக்கு தும்பிக்கையெல்லாம் இருக்குமாடா, உனக்கு தும்பிக்கை இருக்கா?
அவருடைய காடு தான் பெருசு.
உன் காது குட்டி காதெல்லாம் இருக்கு,
ஏன்னா தூரத்தில் இருக்கிற சவுண்டு கூட கேட்க முடியும்.
தூரத்தில் இருக்கிற சவுண்டு கூட உனக்கு கேட்குமா?
ஆ,
இப்போ திருப்பதி பஸ் ஸ்டாண்டில் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அது சொல்லு
அச்சோ, கொஞ்சம் கிட்ட என்ன கேளுங்களேன்.
கொஞ்சம் கிட்டையா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் அம்மா உங்கள் அப்பா கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்களே, என்ன சொல்லிட்டு இருந்தாங்கம்மா?
டேய் புஷா வாடா, போட்டோ எடுக்கலாம்.
டேய் ஃபுல் ஸ்டாப்பு வாடா, ஃபுல் ஸ்டாப்பு கிடையாது, வாடா போட்டா எடுக்கலாம். அம்மா கூட இது வரைக்கும் உங்கள் அப்பா போட்டோ எடுத்ததே இல்லையா?
ஆஹா, நாங்க தடுத்துவோம், இன்னைக்கு ஒரு நாள் தான் எடுத்துக்கோம்.
ஆமாம், அதாவது எங்கள் வீட்டுக்குள்ளே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னா உள்ளே பூந்து நாங்கள் தடுத்து நிறுத்திடுவோம்யா. உங்கள் அம்மா தான் வேறு ஏதோ கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்களா, என்னன்னு கேட்டுருவோமா?
ஆ, சொல்லுமா.
ஆ சொல்லுமா.
சமையல் அம்மா வருவாங்க, அவங்க இடுப்பை போட்டு கிள்ளிட்டான் சார்.
ஆ
ஆ ஆ ஆ
சந்திரமுகி, உன் இடுப்பை ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுக்க, சரியா?
அடிக்கப்ப.
கொஞ்சம் தள்ளியே இருந்துக்க. எதுக்குடா கிள்ளின?
பேச மாட்டான்.
ஆமா, இதே கேளுங்க.
கிள்ளுனா நீ உங்கள் அம்மாட்ட போய் கேட்டுருவா?
ஆமா,
எதுக்காக கிள்ளின?
அம்மா இதே கேளுங்க, எனக்கும் தெரியல.
நீ ஒருவேளை உங்கள் வீட்டுக்குள்ளே வேற யாராவது கிள்ளி விளையாடுறத பார்த்துட்டு போனோம். ம், இல்லை அக்கா ஒத்துக்கிட்டாங்களே, ம் ம் அப்படின்னு அவங்க அக்காட்ட கொடுங்க.
என்ன கமல்?
எதுக்குமா வேலைக்காரமா இடுப்ப கிள்ளினா?
எதுக்குன்னா அவனுக்கு வந்து ஆசை வந்துருச்சு.
என்ன ஆசை வந்துடுச்சுன்னு சொல்றாங்க. என்ன
அதே மாதிரி உனக்கு கிள்ளிட்டேன்.
இன்னொரு ஆன்ட்டியும் கிள்ளியிருக்கான். வர சர்வெண்ட் எல்லார் இடுப்பையும் கிள்ளுவான் சார்.
அந்த வேலைக்காரம்மா இடுப்பக்கில்னது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவங்க சொல்லிட்டாங்க. அந்த வேலைக்கம்மா வேலைக்கம்மா அப்படின்னு.
சார், நான் பெட்ரூமில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த அம்மா வந்தாங்க, ரொம்ப வெக்கப்பட்டு வந்தாங்க.
என்ன வயசு இருக்குமா அவங்களுக்கு?
அவங்களுக்கு ஒரு 40 இயர்ஸ் இருக்கும் சார்.
ஏண்டா ஒரு பாட்டியை போய் இடுப்பக்கல்னு?
அப்ப அம்மா அந்த பாட்டிய போய் வேலை செய்ய வச்சிருக்காங்களே அம்மா.
ஏங்க ஒரு 20க்குள்ள அவன் தம்பி எதிர்பார்த்திருக்கான். நீங்க பாட்டியை கொண்டு வச்சீங்கன்னா இங்க கில்லா தாண்டா தெரிச்சு ஓடுவாங்கன்னு சொல்லி கிள்ளி விட்டுருக்கான். என்னடா தம்பி அதானே. இப்போ 20 வயசுல உனக்கு நாளைக்கு நம்ம வேலைக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணியாச்சு. உதாரணத்துக்கு நாளைக்கு நம்ம சந்திரமுகியை உங்க வீட்டுக்கு வேலைக்கு வரப்பா.
நான் வர மாட்டேன்.
ஐயோ, இவங்க வீடு இருக்கிற ஏரியா பக்கமே நான் வரமாட்டேன் ஐயா. ஆமா, இவனை நம்பி இவன் வீட்டுல போய் வேலை பார்க்க முடியாதா சாமி. என்னடா இறங்க போறியா?
பொம்பிட்டேன். ஸ்மெல் அடிக்கும் பொம்மிடு.
பாம்பிடதான்.
பாம்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஓ, அதைத்தான் இப்படி திருப்பி சொன்னானா? ஏய், வர வர ரொம்ப டீசென்ட் இல்லாம பேசுறீங்கடா. ஆ ரைட்டு. அங்க வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா?
நான் அம்மம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவான்.
ஆ
ஒரு ஹாஃப் அன் ஹவர் போக மாட்டான்.
ஆ
எங்கன்னு தேடும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் காலிங் பெல் அடித்து அவங்க வீட்டில் போய் அந்த டாக்ஸ் கூட விளையாடிட்டு இருப்பான். 2 டாக்ஸ் இருக்குது.
உனக்கு வந்து டாக்னா ரொம்ப பிடிக்கும்ல. உங்க அப்பா கிட்ட ஒரு டாக் வாங்கி கேட்க வேண்டியது தானே? கேட்டியா என்னைக்காவது?
ஆ கேட்டுட்டேன். ஆனா அப்பா தான் வாங்கி தர மாட்டேங்கிறாரு.
ஏன் என்னன்னு கேளு.
அப்பா ஏன்ப்பா வாங்கி தர மாட்டேங்கிற?
ஆ
அம்மா சொல்லுவாங்க, ஏற்கனவே நீங்கள் 2 பேரும் இருக்கீங்க, ஏற்கனவே எனக்கு 2 டாக்ஸ் இருக்கு, ஒன்று வந்து பெரிய டாக் நீ, இன்னொரு குட்டி டாக் தம்பின்ட்டு சொல்லுவாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
லக லகா சொல்லுமா ஒரு வாட்டி.
லக லக.
நான் என்ன சொல்ல லக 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 லக. இந்த மேக்கப் யார் பண்ணி விட்டது?
தெரியல
ஆமா, இவ்வளவு முடி வளரணும் அப்படின்னா நம்ம என்னமா செய்யணும்?
தெரியல
ஆமா, அந்த சந்திரமுகி எந்த ஊர் பேயுமா?
தெரியல
அதுவும் தெரியலையா? ஆமா, இப்ப நான் எது கேட்டாலும் பாப்பா வந்து கரெக்டா பதில் சொல்றாங்களா இல்லையான்னு மட்டும் நீங்க நல்லா கவனிக்கணும். ஆமா, வவ்வாலுக்கு பகலில் கண் தெரியுமா தெரியாதா?
தெரியாதே.
தெரியாதே. உங்க அம்மாவுக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா?
தெரியாது
தெரியாது. நான் ஏன் நினைக்கிறேன்? நான் யாருன்னு தெரியுதா?
சத்தியமா உன் மூஞ்ச வேணா பார்த்துருக்கேன், ஆனா பேரு தெரியலையா. தம்பி என் பேர் என்னடா? என்னடா இவனே கசினி. உங்க அப்பா பேர் என்னம்மா?
மனோஜ்குமார்.
நல்ல வேளை அதுவும் தெரியலன்னு சொல்லியிருந்தா பெரும் பிரச்சனையா இருக்கு. சரிம்மா, உங்க கூட பிறந்த எத்தனை பேரு?
ஒருத்தன்.
ஒரே ஒருத்தன்.
ஆமா.
அவன் எங்க இருக்கிறான்?
ஆயா இருக்கிறான்.
ஆயா வீட்டுல இருக்கானா? பேய் நீ பார்த்துருக்கியா?
பார்த்தது இல்லை.
பார்த்தது இல்லை.
சாரி, பார்த்துருக்கேன்.
எங்கம்மா பார்த்த? என்ன குசும்பு பாருங்களேன். என்ன பார்த்தா பேய் மாதிரியே இருக்கு. நீ உன்னுடைய மண்டைக்குள் என்ன வைத்திருக்கிறாய்?
ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் அந்த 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 இதே முடியெடு. ராரா ஏ காட்டுறா காட்டுறா காட்டுறா. ஓ, கோயிலுக்கு போனீங்களா?
பெருமாள் கோயிலுக்கு அதனால மொட்டை.
பெருமாள் கோயிலில் முட்டை போடுவாங்களா?
ஆமா.
முருகர் கோயிலில் தானம்மா முட்டை போடுவாங்க.
தெரியுமா தெரியுதுப்பா.
சரியா தெரியலப்பா. அவங்களுக்கு உள்ள பெருமாள் இருந்தாரா முருகர் இருந்தாரா? நான் உங்க அப்பாட்ட பிடித்த விஷயம் எது? உங்க அம்மாட்ட கேளுமா.
அம்மா, அப்பா கிட்ட புடிச்ச விஷயம் எது?
பிடிச்ச விஷயம் எதுவுமே
அவர் அப்படியே அண்ணன் மைண்ட் வாய்ஸ் தெரியாம வந்துட்டோமோ இந்த நிகழ்ச்சிக்கு. உங்களுடைய மனைவியிடம் பிடித்த விஷயம் ஒன்றே ஒன்று.
ரொம்ப மரியாதையாக நடந்துப்பாங்க.
அப்படியா?
என்னை தவிர மற்றவங்க எல்லாருக்கிட்டையும்.
அவங்க சிரிக்கிற சிரிப்பை பார்த்தா மரியாதை நடக்கிற மாதிரியே இருக்கு. உங்க அம்மா உன் மேலே ஏதோ கம்ப்ளைண்டோட வந்திருக்காங்களாமாப்பா, அது என்னன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
சரி
லாஸ்ட் டைம் வந்து பர்த்டேக்கு பப்பி கேட்டா, டாக் கேட்டா அவங்க அப்பா கிட்ட.
சரி.
அவரும் ப்ரெசென்ட் பண்ணார்.
ஆ,
ஆனால் டாக் வந்ததுக்கப்புறம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் அந்த டாகை போட்டு.
பப்பி எதுக்காக வாங்கணும்னு கேட்டேன்?
அது கூட விளையாடணும்னு நான் கேட்டேன்.
அந்த பப்பிக்கு என்ன பேர் வச்சீங்க?
டோரான்னு பேர் வச்சேன்.
டோராவா?
ஆமா, அது கொஞ்சம் ஒத்து போல நினைச்சேன்.
என்ன கட்சி நாய் வாங்கி கொடுத்தீங்க?
டோரன் அந்த பப்பியோட மூஞ்சி உங்க மூஞ்சி ஒத்து போகுது.
அதான் ஏன் மூஞ்சி மாதிரியே இருந்திருக்கு.
ஏன்னா அது மூஞ்சி கருப்பா இருக்கும்.
என்னடா இதெல்லாம் கேட்க மாட்டியா? ஆ கேட்க.
கேட்க மாட்டான்.
வெள்ளையாதான் இருக்கீங்க.
ஆ, வெள்ளையா தான் இருக்கேன், உன் கண்ணுக்கு தான் கருப்பா தெரியுது.
பார்த்து பயந்து வேணாம்.
நான் சும்மாதான் சொன்னேனே, கருப்பாதான் இருக்கீங்க.
இவன் ஒரு ஆள் போதுங்க நம்மளை. ஒரு ஒரு நாயை வந்து நம்ம வீட்டில் வளர்க்கணும்னு வாங்கிட்டு வந்து அதை கஷ்டப்படுத்துறது எவ்வளவு தப்பான ஒரு விஷயம் தெரியுமா?
அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
ஆ,
அதுக்கப்புறம் அது வந்தோடனே அம்மா எனக்கு கொஞ்சம் இது மாட்டுறாங்க.
ஓ, பப்பி வந்த உடனே கொஞ்சம் இடம் மாறி போச்சு போல இருக்க. பப்பி வர்றதுக்கு முன்னாடி உன்னை எப்படி கொஞ்சம் நாங்கள் சுத்து
கட்டி பிடிச்சின்னு கட்டில மேலே தூங்குவோம். ஆனால் இப்போ இடம் மாறிடுச்சு.
கட்டுப்பிடிச்சிக்கிட்டே முதல்ல நான் தூங்கிட்டு இருந்தேன்யா. இந்த பப்பி வந்த உடனே இடம் மாறி எங்க அம்மாவை கட்டி பிடிச்சி தான் பப்பியே தூங்குது.
கட்டில மேலே அது பத்து நான் ஓரமாக போய் பத்துப்பேன்.
நீ அண்ணே, இதனால தானே நீங்க இவனுக்கு நாய் வாங்கி கொடுக்கல?
ஆனா எங்க அப்பா மட்டும் ரெண்டு பேரும் கொஞ்சம் அதிகம் இருந்தா ரெண்டு பேரும் அடி பண்ணுவாங்க.
ஆமா, சம்டைம்ஸ் அவருக்கும் கோவம் வரும்.
ஓ லைட்டை கொடுங்க அந்த பக்கம் மைக்க. என்னண்ணே பப்பி வந்த பிறகு உங்க வீட்டில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா?
தலைகீழாயிருச்சு.
தலைகீழ மாறி போச்சா?
தலைகீழா மாறிடுச்சு.
அது உங்க அப்பாவை உங்க அம்மா எப்படி கொஞ்சிருப்பாங்க? இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் கொஞ்சம் காட்ட சொல்லேன் ப்ளீஸ்.
மாமா
மாமா மாமா இன்னைக்கு என்ன சமைக்கணும் மாமா?
என்ன சமைக்கணும் மாமா?
நீ எது செஞ்சாலும் ஓகே ஜில்லு அப்படின்னு.
நீ என்ன செஞ்சாலும் ஓகே செல்லம்.
இப்போ
அப்ப கொஞ்சோண்டு புண்ணாக்கு வைக்கட்டுமா?
புண்ணாக்கு வைக்கட்டுமாவா? மாமா I love you மாமா, அது மட்டும் சொல்லிருங்க.
மாமா I love you.
உங்களுக்கு தெரியாம இந்த விஷயத்த சொல்லிட்டு ரொம்ப முடிச்சிருக்கேன்.
நீ என்ன பண்ற, நேரா உன்னை இறக்கி விடுற, அம்மா போய் I love you மா அப்படின்னு ஒரு கிஸ் பண்ணிட்டு வந்துடுறியா?
லவ்யூமா.
அதாவது நீங்க எதுக்கு பிளான் பண்றீங்கன்னு எனக்கு தெரியுது. ஏற்கனவே உங்க ஒய்ஃப் I love you சொல்ல வச்ச மாதிரி இதையும் பண்ண வைப்போன்னு பாக்குறீங்களா? அது சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்து போவாங்க, நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. பரவாயில்லையா? பரவாயில்ல, ரொம்ப ஜாலியான குடும்பமா இருக்கும் போல இருக்கு. அந்த குடும்பத்துக்கு ஒரு வாட்டி கை தட்டிடலாம். வணக்கம் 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 தம்பி, நீங்க யாரு?
வணக்கம். சரி விக்ரம்.
ஆமா, ஏன் சேது பைத்தியம் ஆயிட்டாருமா?
ஏன்னா அவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு.
பொண்ணை லவ் பண்ணா கடைசியில் பைத்தியமா தான் ஆக முடியுமா? ரைட்மா. இப்போ உங்க அம்மா அப்பா லவ் மேரேஜா எப்படி, என்ன அரேஞ்ச் மேரேஜாமா?
இல்லை, லவ் மேரேஜ் இல்லை.
ஆ ஏ உனக்கு தெரியாடா, கேட்டு பாடுறா நைஸா. உங்க அப்பாட்ட கேளு.
அம்மா டாடி
அரேஞ்ச் மேரேஜ் தாங்க.
இப்போ உங்க அப்பா அம்மாவுக்குள்ள லவ் இருக்கா இல்லையா கல்யாணத்துக்கு பிறகு?
இல்லை.
உங்க அப்பாட்ட கேளு.
இருக்குப்பா.
பாத்தியா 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 பாத்தியா, லவ் பண்ண என்ன ஆகும்னு சொன்ன நீ.
பைத்தியம்.
சரி, படிச்சு முடிச்சு என்ன வேலைக்கு போற நீ?
சயின்டிஸ்ட்.
சரி, நீங்க சயின்டிஸ்ட் ஆகி என்ன கண்டுபிடிப்பீங்க தம்பி?
கொசுக்கு மருந்து.
கொசுக்கு மருந்தா?
ஆ
என்ன புது மருந்தா இருக்கு? உங்க அம்மாட்ட பிடிச்ச விஷயம் நீ ஒன்று சொல்லுமா.
பிடிக்காத விஷயம்னு சொல்லிட்டா
அதுதான் கேட்டேன்.
என்னன்னா அம்மா நல்லா சமைக்க மாட்டாங்க.
அப்படி அண்ணன்ட்ட கொடுங்க. அண்ணன் நீங்க சொல்லுங்கண்ணே.
அவங்க சொல்றது கரெக்டு தாங்க.
இவன் சொல்ற கரெக்டு தாம்பியா. ஏன் என் புள்ள பொய்யா சொல்லுவான்? ஆமா, இவன் எதையுமே கரெக்டாக தான் சொல்லுவான். என்னடா ஃபேமிலி போட்டோ பார்த்துக்கிட்டு இருக்கியா? அவன் ஆல்பம் பார்த்துக்கிட்டு இருக்காயா, அவனை டிஸ்டர்ப் பண்ணாயா. ஆமாம், என்ன என்ன ஐட்டம் செட் ஆகலாமா?
சாம்பார் சாதம், தயிர் சாதம் எதுவுமே பிடிக்காது.
என்ன சாதம்டா நல்லா வைக்கிறாங்க?
எந்த சாதமும் இல்லை.
அப்போ என்னதான்டா சாப்பிட்ற வீட்டில்? உன்னுடைய பாடி கண்டிஷன் இருக்கிற இதை பார்க்கும் பொழுது நீ உடனடியாக ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிடணும் போல் இருக்குடா. இந்த சாதத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படி அப்பா நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை கேளேன்.
இல்லை, தாங்கிக்கிறேன்.
எல்லாம் தாங்கிக்கிறாங்க.
நீங்கள் காலைல சாப்பிட்டீங்களா?
நான் பூவா சாப்பிடல,
சிக்கன்லாம் சாப்பிடுவோம்ல?
சிக்கன் சாப்பிட்றேன்.
அம்பி சிக்கன் சாப்பிட்றாப்லையே. சரி, உங்கள் அப்பா பேர் என்னவா?
ராஜேஷ்குமார். அது சீமா தான் நடிச்சிருக்காரு.
சினிமா நடிச்சிருக்காரா?
ஆமாம்.
என்ன படத்தில் நடிச்சிருக்காரு?
அஜித் படத்தில்.
என்ன படம் தம்பி?
டாடி இப்போ அஜித் படம் என்ன?
என்ன
டேடி படத்துலலாம் நடிக்கலப்பா, காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்.
நீங்க ப்ரொஃபஸரா?
ஆ.
தம்பி அம்பி தும்பி மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்காமா?
அவருக்கு நாங்க பேர் வச்சிருக்கிறதே சுத்த சுந்தரம். ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா அந்த ஃப்ரெண்டு வீட்டில் வந்து யாராவது விளையாடி பொம்மை அது இதுன்னு எங்கே என்ன உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்க தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு அவங்ககிட்ட சண்டை போட்டு வந்துடுவான்.
ஆ,
அப்படின்னா
அப்போ கரெக்டான கெட்டப்பில் தான் கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், அவங்க சொன்னோன்னே நான் நினச்சேன், அப்பா என்ன இவ்வளோ ஆப்டாக கொடுத்துருக்காங்களேன்னு தான் நான் யோசிச்சேனே.
இப்போ இங்கே இருக்கிற ஆட்கள்ல யார் குளிக்காம வந்திருக்கான்னு உன்னால கண்டுபிடிக்க முடியுமா? யார் சுத்தமா இல்லை அதை மட்டும் சொல்லு தம்பி.
நீங்க தான்.
ஆமா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நான் குளிக்கலைங்கிறது எப்படிடா கண்டுபிடிச்ச?
கடுப்பா இருக்கு இருக்கா, அதான் நீங்க சோப்பு போடலையா மூஞ்சுக்கு.
ஏய், கருப்பா இருந்தா எல்லாரையும் குளிக்கலன்னு சொல்லுவியா நீ?
ஆமா.
என்னடா கேட்கறதுக்கு ஆள்ல நினச்சினுக்கிறியா நீ? நாங்களாம் யார் தெரியுமா? டேய், இந்த நிலத்தோட நிறமே கருப்பு தான்டா. ரைட், அடுத்த கம்ப்ளைண்ட் என்னமா?
உட்காந்து வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம்,
திடீர்னு வந்து அம்மா எனக்கு மூச்சு விட முடியல, மூக்கில் வந்து பப்பு மாட்டிக்கிச்சு அப்படின்னா. என்னடா சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா வாயில சாப்பிட்றதுக்கு பதில் அதை மூக்கில் போட்டு இருக்கான்.
வேர்க்கடலையே மூக்குக்குள்ள விட்டியா?
எவ்வளோ
ஆமா.
ஏன்டா?
ஏன்னா மூக்கு தான் வாயின்னு நினச்சி போட்டுக்கிட்டேன்.
ஏன்னா அது ரெண்டும் எப்படி இன்டர் கனெக்ட் தானே, அதனால ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி உள்ள விட்டுருக்கான்.
ஏ, மூக்கு வழியா காற்று எடுத்து வாய் வழியா விட்றோம்ல. ஒரே ஒரு ஜெம்ஸ் விட்டு பார்ப்போமா? நோ,
ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் அவருக்கு டாக்டர் மிரட்டி அனுப்பிச்சிருக்காரு.
மூக்கு வழியா காற்று மட்டும்தான் வரணுமே தவிர வேற எதையும் உள்ள விடக்கூடாது. இப்படிதான் அன்னைக்கு ஒரு பெருச்சாலி ஒருத்தன் உள்ள விட்டுருக்கான். அப்புறம் அவனை ஆஸ்பத்திரியில் போட்டு தான் வெளியே இழுத்து வாழை பிடிச்சி தர தரன்னு இழுத்து வெளியே எடுத்தோம். அந்த பெருச்சாலி விட்டது யார் தெரியுமா? இதோ உட்கார்ந்து இருக்கிறானே இந்த சேது என்பவர் தான். ஏங்க நம்ம நீலாம்பரிங்க. ஆமா, உன் பேர் என்ன பாப்பா?
ஜெஃப்ரினா.
ஜெஃப்ரினா.
நீங்க இந்த மாதிரி குட்டீஸ் கூட பேசும் போதெல்லாம் நான் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிடப்பேன்.
ஓ, நான் குட்டிஸோட பேசுறத பார்த்து நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, காமெடியா இருந்துச்சு.
நீங்க இப்ப எந்த காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்கீங்க?
நான் டாக்டர் ஆக போறேன்.
நான் டாக்டர்.
ஒரு நாள் டாக்டரை வந்து மூஞ்சிலே ஊசி குத்திடுவேன்.
ஏன் மூஞ்சிலையா? கையில இடம் இருக்கு, காலில் இடம் இருக்கு, முன்னாடி இடம் இருக்கு, பின்னாடி இடம் இருக்கு.
ஆமா, நானே
அதை விட்டுட்டு மூஞ்சில வந்து ஊச குத்துறேன்.
ஊசி எங்க குத்துவாங்க ரஜினி?
ஊசி போட கொடுத்துருக்காங்க. கையிலையும் பொம்மையிலையும் தொடையில அப்படியே.
பொம்மலா?
பொம்மைல பின்னாடி பின்னாடி
என்னடா புது ஏரியாவா இருக்கு, பொம்மல்ல என்னங்க?
என்னோட இந்த பொம்மை.
இதுக்கு புதுசா பொம்முன்னு பேர் வச்சிருக்கீங்களா? ஐயா, தமிழ்நாட்டை சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஆமா, பொம்முல ஊசி குத்துறதுனா என்ன அப்படின்றத தம்பி அவர்கள் சுட்டி காட்டினார்கள். எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க.